அனைவருக்கும் வணக்கம். திசை மாறுகிறதா நீதித்துறை? அரசியல் திசை மாற்றங்களின் காரணமாக மாறிவரும் சமுதாய சூழலில் தீர்ப்புகளும் நீதியும் பிரிக்க முடியாத ஒன்றாக மக்களை சென்று சேர்கிறதா, அல்லது தீர்ப்பிலிருந்து பிரிக்கப்பட்ட ஒன்றாக நீதி தனது இருத்தலை தீர்ப்புகளில் பிரதிபலிப்பதற்காக போராட வேண்டி இருக்கிறதா? நீதிமன்றங்களின் செயல்பாடுகள் குறித்த மக்களின் பார்வை என்னவாக எப்படி இருக்கிறது? 14 நூல்களின் ஆசிரியரும் தமிழ்நாட்டில் சாதிய வன்கொடுமைகள் குறித்த தனிநபர் ஆணையத்தின் அறிக்கை உட்பட்ட 5 முக்கிய அறிக்கைகளை தமிழ் சமுதாயத்தின் நலனை முன்னிறுத்தி சமர்ப்பித்தவரும் 100க்கும் மேற்பட்ட மேடைகளில் உரை நிகழ்த்தியும் வழக்கறிஞர், நீதிமன்ற நடுவர் என்பதையும் தாண்டி சட்ட விழிப்புணர்வு செயல்பாட்டாளராக தனது வாழ்க்கை பதிவின் மூலமாக தமிழ் சமுதாயத்தால் நன்கு அறியப்பட்டவரும் ஜெய்பீம் திரைப்படத்தின் முதன்மை பேசுபொருளாக கொண்டாடப்பட்டவரும் ஆகிய நீதிநாயகம் சந்துரு என்ன சொல்கிறார் கேட்போமா? வாருங்கள், உங்கள் செவிகளை கொஞ்சம் தாருங்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்று தீர்ப்புகள் கிடைக்கின்றன, நீதி கிடைப்பதில்லை என்ற ஒரு குரல் எழுகிறது. இன்றைய சமூக அரசியல் சூழலில் நீதியின் போக்கும் சமூகத்தின் போக்கும் ஒரு நீதியரசராக உங்கள் பார்வையில் எவ்வாறு அவதானிக்கப்படுகிறது?
நிறைய பேருக்கு நீதி தீர்ப்பு ரெண்டும் வேற வேறன்னு அந்த வேறுபாடு புரியல. ஒவ்வொரு நாட்டிலையும் எழுதி வைக்கப்பட்ட சட்டம் அல்லது எழுதி வைக்கப்படாத சட்டத்தின் அடிப்படையில் தான் நீதி. ஸோ சட்டத்தின் அடிப்படையில் நீதி என்பதுதான் உண்மை. Law, justice according to law. சட்டமே தவறாக இருந்தால் தீர்ப்பை நல்ல விதமாக எதிர்பார்க்க முடியாது. அதனால் நீதிபதிகள் சட்டத்தின்படி தீர்ப்பளிக்கிறார்கள். அப்போ சட்டத்தை குறை சொல்கிறவங்க தீர்ப்பையும் குறை சொல்லி அர்த்தம் கிடையாது. நீதி என்பது எப்பயுமே கையில் கிடைக்காத ஒரு லட்சியமான ஒரு சின்னமாக தான் இருக்க முடியும். சட்டம் முறையாக இல்லை. உதாரணமாக வேலையற்ற சமுதாயம், பல பேருக்கு வேலை இல்லை. அப்போ வேலை செய்யும் உரிமை இன்றைக்கு அடிப்படை உரிமையாக கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் வேலையை கொடு என்று கேட்கும்போது தீர்ப்பு அப்படி இல்லாத ஒரு உரிமையை நீதிமன்ற வழியாக வாங்க முடியாது. சமுதாயத்தில் பல சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டியிருக்கும். சமுதாயத்தை சீர்திருத்தாமல் நீதிமன்றத்தையோ தீர்ப்புகளையோ சட்டத்தையோ மாற்ற முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
நீதித்துறை சீர்திருத்தங்கள் அவசியமா? நீதித்துறை சீர்திருத்தங்கள் எத்திசையில் செல்ல வேண்டும்? அது எந்த வகையில் நடைபெற வேண்டும் என்று தாங்கள் கருதுகிறீர்கள்?
நீதித்துறை சீர்திருத்தம் வேண்டுமா வேண்டாமாங்கிற கேள்விக்கு ஒரே ஒரு பதில் தான். சீர்திருத்தம் வேண்டாமாங்கிற கேள்வியே கேட்க முடியாது. போன வாரம் தலைமை நீதிபதி சொல்லியிருக்காரு, இந்தியாவில் 6 கோடி வழக்குகள் தேக்கமாக இருக்குது. இதை வந்து நிதி ஆயோக் என்ற ஒன்றிய அரசுடைய அந்த அந்த அமைப்பு இந்தியாவில் இன்றைக்கி இருக்கக்கூடிய வழக்குகளை முடிப்பதற்கு 354 வருடங்கள் ஆகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் நீ இந்த ஊரில் நீதிங்கிற பிரச்சனையே கிடையாது. யாரும் வந்து இன்னும் 3.5 நூற்றாண்டுகள் கழித்து தீர்ப்பு வேணும் வேறு பார்க்க போகிறதில்ல. அப்போ தீர்ப்பு வந்து சீர்திருத்தம் வேணும். என்ன மாதிரி சீர்திருத்தம்னா, இதுக்கு முன்னாடி பல குழுக்கள் வைத்திருக்கிறார்கள் நீதித்துறையில் எப்படி சீர்திருத்தம்னு. எல்லாரும் வந்து அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, இந்தியாவில் மக்கள் தொகைக்கு ஏற்ப நீதிபதிகள் இல்லை அப்படிங்கிறது ஒன்று, நீதித்துறைக்கு உண்டான போதுமான உட்கட்டமைப்பு வசதிகள் இல்லைங்கிறதும் தான் சொல்கிறாங்க. அதையும் தாண்டி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் விவாதிக்கணும்னா அதுக்கு ஒரு தனி விவாதம் தேவை. இப்போதைக்கு வந்து நீதித்துறை சீர்திருத்தத்தை பற்றி நீதிமன்றங்கள் என்ன நடக்கிறது, இன்றைக்கி இருக்கக்கூடிய வழக்குகள், உதாரணமாக கீழமை நீதிமன்றங்களில் 6 கோடி வழக்குகள் இருக்குது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் 7 லட்சம் வழக்குகள் இருக்குது. உச்ச நீதிமன்றத்தில் 1 லட்சம் வழக்குகள் இருக்குது. இதெல்லாம் வந்து முடியுமாங்கிறது நீதித்துறையுடைய ரெஸ்பான்ஸ். இதை பற்றி மீட்டிங்கில் பேசுகிறத தவிர அதை பற்றி ஒரு கான்க்ரீட்டாக ஒரு ஸ்தூலமாக ஒரு முடிவுக்கு வரலை. அப்போது ஒரு அடிப்படையான பிரச்சனை, முறையான சிறப்பான முழுதும் தகுதி பெற்ற நீதிபதிகள் நியமிப்பதில்லை என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் ஒரு தீர்ப்பு கூட எழுதாத நீதிபதிகள் இன்றைக்கும் இருக்காங்க. அப்போ வந்து கீழமை நீதிமன்றங்களுக்கு வந்து ஒவ்வொரு நீதிபதியும் ஒரு மாதத்தில் எவ்வளோ வழக்கு, சிவில் வழக்கு விசாரிக்கணும், கிரிமினல் வழக்கு விசாரிக்கணும், ஒரு நார்ம்ஸ் இருக்குது நீதி. ஆனால் அது வந்து உயர் நீதிமன்றங்களுக்கும் உச்ச நீதிமன்றங்களுக்கும் பொருந்தாது. அப்போ என்னென்னா, பெரிய அளவுக்கு நிதி சுமையை ஏற்றினாலும், நீதிமன்றம் மிகப்பெரிய பொறுப்பு வகித்தாலும், நீதிமன்றத்துடைய செயல்பாடு இன்னும் மக்களுடைய தணிக்கைக்கு உட்படவில்லை என்பதுதான் உண்மை.
மிகவும் கவலை தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. ஐயா, ஒரு மூத்த நீதியரசராக இளைய தலைமுறை சட்டம் பயில்வோருக்கு தங்களது ஆலோசனைகள், இந்த பின்னணியில் சட்டம் பயில்வோருக்கான தங்களது ஆலோசனைகள் என்ன?
நான் வந்து பல வழக்கறிஞர் கூட்டத்தில் பேசியிருக்கேன், இளம் வக்கீல்களுக்கு ஆலோசனை எல்லாம் வழங்கியிருக்கேன். அவங்கக்கிட்ட எல்லாம் சொல்கிறது ரெண்டே ரெண்டு விஷயந்தான். முதல் ஆலோசனை, இந்த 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 வேலை, இந்த தொழிலை பொறுத்தவரை அந்த தொழிலில் சிறக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு வந்து ஒரு 6 கட்டு உடம்பு தேவையில்லை. There is no need for a six pack body. அந்த 6.5 அவுன்ஸு பிரெயினை வந்து அந்த மூளையை கூர்மையாக வைத்திருக்க வேண்டும். அப்போது அவங்க வேலை செய்யணும். அப்போது தலைமை நீதிபதி கேஆர், முன்னாள் தலைமை நீதிபதி கேஆர் எல்லாருக்கும் ஒரு ஆலோசனை கொடுத்துருக்காரு. அந்த ஆலோசனை வந்து நீதிபதிகளுக்கு கொடுத்த ஆலோசனை, அது வழக்கறிஞர்களுக்கும் பொருந்தும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குதிரை மாதிரி வேலை செய், துறவி மாரி வாழ்க்கை செய். Work like a horse, live like a hermit. அதுதான் எல்லாருக்கும் ஆலோசனை.
வழக்குரைஞர்கள் ஒரு குதிரையை போல் ஓட வேண்டும், ஆனால் ஒரு துறவியைப் போல் வாழ வேண்டும் என்று வழக்குரைஞர் பணிக்கான இலக்கணத்தை மிக அழகாக சொல்லி, ஒரு இளம் வழக்கறிஞர் எவ்வாறு தம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அழகாக சொன்னீர்கள். இந்த அடிப்படையில் சாதாரண பொதுமக்களுக்கும் தங்களது உரிமைகள் குறித்த சட்ட விழிப்புணர்வு அவசியம் என்ற பார்வையில் தங்களது கருத்து?
ஆங்கிலத்தில் வந்து ஒரு பழமொழி இருக்குது, இக்னரன்ஸ் ஆஃப் லா நோ எக்ஸ்கியூஸ்னு. சட்டம் தெரியவில்லை என்பது வந்து சட்டத்திலேருந்து பாதுகாப்பு அளிக்காது. நாளைக்கு ஒரு வண்டி ஓட்டின்னு போகிறீங்க, ஒரு தவறாக இடது பக்கம் வராமல் வலது பக்கத்தில் போகிறீங்க அப்படிங்கும்போது ஒரு விபத்து நடக்குது. உங்களுக்கு வந்து எனக்கு வலது பக்கம் தான் ஓட்டக்கூடாது, இடது பக்கம் தான் ஓட்டணும், சட்டம் இருக்குன்னே தெரியாது சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அதனால் விழிப்புணர்வுங்கிறது வந்து எப்போ வரும்னா, உதாரணமாக ஒருத்தரோட சுதந்திரம், ஃப்ரீடம் is a recognition of நெசசிட்டிங்கிறான், தேவையின் உணர்வு தான் சுதந்திரங்கிறான். அதேமாதிரி சட்டத்தின் விழிப்புணர்வு தான் உரிமையை நிலைநாட்ட முடியும். தன்னுடைய உரிமையே தெரியாத கோடிக்கணக்கான மக்கள் இந்த ஊரில் இருக்கும்போது அவங்க அடிமை வாழ்க்கையை தான் வாழறாங்க. வேண்டுமென்றே விருப்பத்தோடு அடிமை வாழ்க்கை வாழவில்லை. அப்படி தான் நம்மளை படைச்சிருக்கான், அப்படி தான் கர்மா, அப்படி தான் விதின்னு சொல்லி கொடுத்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் மாற வேண்டுமென்றால் தனக்கு சட்டத்தில் இந்த உரிமை இருக்கிறதுன்னு சொல்லும்போது அடுத்த கேள்வி, உரிமையை எப்படி நிலைநாட்ட வேண்டும்? அதுதான் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு அவருடைய விழிப்புணர்வு தேவை என்பதுதான் உண்மையிலே. இது அது வந்து இது வந்து சொல்லியிருக்காங்க, everything changes except the change itself.
Changes.
மாற்றம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, மாற்றத்தை தவிர கார்ல் மார்க்ஸ் சொன்னார். அப்படிப்பட்ட மாற்றம் வர வேண்டும் என்றால் மக்கள் தங்கள் விழிப்புணர்வை ஊற வேண்டும். அதில் முக்கிய பங்கு சட்டத்தோட. ஒரு சாதாரண தொழிலாளிக்கு இதுக்கு குறைந்தபட்ச கூலி இவ்வளோதான் அப்படின்னு சொல்லாத போது, தெரியாத போது அதில் பாதி சம்பளம் வாங்கிட்டு இருப்போம். அப்போது தனக்கு கூலி இவ்வளோ கிடைக்க வேண்டும் கேட்கும்போது எங்கள் மீதி சம்பளம் எங்கன்னு கேட்கணும்னா அந்த கேள்வி கேட்பதற்கும் அவனோட உரிமை என்னன்னு தெரியணும். உரிமை வந்து பல கட்டத்தில் இருக்குது. எல்லா கட்டத்திலையும் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு எல்லா சட்ட தொழில்நுட்பம் இல்லை. ஒரு அடிப்படையான உரிமை, சுதந்திரம், காத்தை சுவாசிக்கும் உரிமை. என்னை கைது செய்தால் 24 மணி நேரத்தில் காவல்துறைக்கு எடுத்து செல்ல வேண்டும், நான் விருப்பக்கூடிய வழக்கறிஞரை வைத்து கொள்ள வேண்டும், எனக்கு வந்து என்ன குற்றத்துக்காக கைது செய்யணும்னு சொல்ல வேண்டும்ங்கிறது வந்து அரசியல் சட்டத்தில் இருக்குது. இந்த அடிப்படை உரிமை தெரியாத போது இந்த ராஜா கண்ணு மாதிரி 3 நாள் ஜெயிலுக்காக லாக்கப்பில் வச்சுருப்பான் அப்படிங்கிற ஒரு நிலைமை. அவனுடைய அவனுடைய மனைவி செங்கேணி போய் சாப்பாடு கொடுத்து திரும்பி வருவான். மூணாவது நாள் ஆளே காணும். இந்த மாதிரி பல்வேறு சின்ன சின்ன விஷயங்களை மக்களுக்கு உரிமை இல்லை என்பதுதான் உண்மை. அந்த உண்மையை உணர வைக்கும்போது சமுதாய மாற்றம் ஏற்படுறதுக்கு தானாக ஒரு வழிவகை வைக்கும் தான்.
தாங்கள் ஒரு நீதி நாயகம் என்ற அடையாளத்தோடு மட்டுமல்லாமல் சட்ட விழிப்புணர்வு செயற்பாட்டாளராகவும் தாங்கள் செயல்பட்டு வந்திருக்கிறீர்கள் என்பது தங்களது பணிகளில் இருந்து நன்கு தெரிய வருகிறது. அதற்காக தமிழ் சமுதாயத்தின் சார்பாக நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அரசியல் சாசனத்திற்கு இன்று இருக்கக்கூடிய பாதுகாப்பு நிலை என்ன? அதற்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா?
இன்றைக்கி அரசியல் சட்டம் எழுதி அதை நடைமுறைக்கு வந்து 75 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 75 வருஷத்தில் அது என்ன சாதிச்சுது, என்ன சாதிக்கலை, இதனால் சாதாரண மக்களுக்கு என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனலில் இந்த மாதிரி விருப்பப்படக்கூடிய கேள்வி கேட்குறீங்க, நான் கொடுக்கக்கூடிய பதிலை பதிவு செய்கிறீங்க, நாளைக்கு வந்து அதை வலைத்தளத்தில் போட முடியுதுன்னா அது ஒரு உரிமை.
எஸ், மிகச்சரி.
பேச்சுரிமை, கருத்துரிமை, தான் விரும்பக்கூடிய சொல்கிற உரிமை, அதெல்லாம் இல்லாமல் எப்படி நடக்கும்? இப்போ நாளைக்கே வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த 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 பதிவை அரசாங்கத்தோட தணிக்கை பெற்று தான் செய்யணும்னு சொன்னால் அது உரிமை இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன விஷயத்தில் ஆரம்பிக்கிற உரிமை இன்றைக்கி அரசியல் சட்டத்தில் பல்வேறு உரிமைகள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு.
இல்லை,
அரசியல் சட்டம் இந்த உரிமை கொடுக்கல. மனிதனுக்கு உரிமை உண்டு, சுதந்திரமாக வாழும் உரிமை, சுதந்திரமாக செயல்படும் உரிமை இருக்குது. அதை வந்து நியாயமான காரணங்களுக்கு அதுக்கு வந்து வரையறை கொண்டு வரலாங்கிற வழியை இந்த உரிமைகள் வந்து அரசியல் சட்டத்தில் வரல. உரிமையை அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அங்கீகரிக்கப்பட்ட உரிமையை நிலைநாட்ட வேண்டும். உதாரணமாக ஒரு பன்னாட்டு கம்பெனி காஞ்சிபுரத்தில் சங்கம் அமைக்கிறார்கள். அந்த பன்னாட்டு கம்பெனி சங்கம் அமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறான். அப்போ இந்தியாவுடைய தொழிலாளர் துறை சங்க அமைப்புக்கு பதிவு செய்யணுமா வேணாமா? முதல் கேள்வி. பதிவு செய்யறதுக்கு மனு கொடுத்தா இல்லை உங்கள் நிர்வாகம் எதிர்ப்புறாங்க. ஒரு பதிவு செய்வதற்கு கூட 40-50 நாள் போராட வேண்டும்னா இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தோடைய 19வது 1C பிரிவில் சங்கம் அமைக்கும் உரிமை அடிப்படை உரிமை, யாராலையும் அந்த உரிமையை பறிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் எப்படி இதை வந்து காலதாமதம் பண்ணுறான்? இந்த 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 தொழிலாளிகள் வந்து தங்களுக்கு சம்பளம் வேணும், போனஸ் வேணும்னு போடல. சட்டத்தில் சொன்ன உரிமையை எங்களுக்கு கொடுக்கணும். 38 நாள் போராட்டத்துக்கு பிறகு அந்த உரிமை கேட்டாங்க. உரிமையினால் அவனுக்கு எந்த விதமான சலுகையும் கிடையாது. ஆனால் தன்னுடைய அரசியல் சட்ட உரிமையை நிலைநாட்ட முடியும்.
நிலைநாட்டுவதற்கு போராட வேண்டியிருக்கிறது.
அதை அங்கீகாரத்தை ஒரு அரசாங்கம் அங்கீகரிக்கும் முறைமை. அப்போ ஒவ்வொரு விஷயமே போராடாமல் எதுவுமே நடக்காது. தானா மயிலே மயிலேன்னா இறகு போடாதுங்கிற மாதிரி அதே கதை தான். தங்கள் மக்கள் என்றைக்கு விழிப்புணர்வு பெறுகிறார்களோ அன்றைக்கு தான் உரிமைகள் நிலைநாட்டப்படுங்கிறதா உண்மை.
உண்மை. இன்னும் நம் நாட்டு நீதி பரிபாலனம் கடைகோடியில் இருப்பவர்களின் நம்பிக்கையாக இருக்கிறதா? அது தொடர்கிறதா?
என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நம்பிக்கையில் தான் இந்த வாழ்க்கையே இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த 20ஆம் நூற்றாண்டில் 26/1/1950 இந்த அரசியல் சட்டம் நடைமுறைக்கு வந்தது தேதிக்கும் அதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை அதுக்கு பின்னாடி இருந்த வாழ்க்கைன்னு பிரித்து பார்த்தா தான் புரியும். அதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை ஒரு வர்ணாசிரமத்தில் 4 ஜாதி வர்ணத்தில் ஒரு சவர்ணா என்று சொல்லக்கூடிய 4 ஜாதிகள், இதில் பொருந்தாத ஒரு அவர்ணா என்ற ஒரு பஞ்சமர் 5வது ஜாதி என்று இருக்கிறது. ஜாதிக்கு ஒரு நீதி, இவர்கள் தான் படிக்கலாம், இவங்க வேலை செய்யலாம், இவங்க போராடலாம், இவங்க வந்து அடிமை வேலை செய்யணும் அப்படிங்கும்போது இப்படி ஒரு சமுதாய நீதி, அது நீதின்னு சொல்ல முடியாது, அதை மனு நீதி என்று சொல்கிறார்கள்.
வணிகம் செய்யலாம்,
அந்த மனுநீதி, இந்த மனுநீதியை 1927 இந்த மனுநீதியுடைய பிரதியை பாபா சாஹேப் அம்பேத்கர்கள் கொளுத்தினார்.
விதி என்று சொல்லலாமா?
அப்போ இந்தியாவே ஒரு அதிர்ச்சி அடைஞ்சது. அது வரைக்கும் எல்லாரும் ஏற்றுக்கொண்ட வர்ண நீதி அதுக்கு வந்து இதை எரிக்கிறாருன்னு அப்போ அவர் சொன்னார், இது ஒரு அடையாளபூர்வமாக தான். இப்போ இன்றைக்கி 98 வருஷம் ஆச்சு அதை எழுதி. இப்போ சமீபத்தில் உச்சநீதிமன்றம் சுகன்யா சாந்தா என்ற வழக்கில் என்றைக்கு இந்த அரசியல் சட்டம் வந்ததோ, என்றைக்கு அதில் 15வது பிரிவில் அரசு ஜாதி ரீதியாக, மத ரீதியாக, பாலின ரீதியாக, வம்சாவளி ரீதியாக அல்லது மொழி ரீதியாக எந்த வேறுபாடும் காட்டாதுன்னு ஒரு டிக்ளரேஷன், ஒரு உறுதிமொழி கொடுக்கிறது. இந்த உறுதிமொழி சமநீதியை நிலைநாட்ட முற்பட்ட ஒரு உறுதிமொழி. இதனால் மனுநீதி புதைக்கப்பட்டது. அப்போது முதல் நம்பிக்கை, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பல்வேறு அரசுகள், அரசர்கள் யாருமே தராத ஒரு உரிமையை இந்த அரசியல் சட்டம் கொடுக்க முற்பட்டு இருக்கிறது. அந்த முற்பாட்ட அந்த நோக்கமே இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா சாம்ராஜ்யத்தையும் கீழே தள்ளினது. ஆர்டிகிள் 15 ஒரு ஹிந்தி சினிமா வந்தது.
ஆமா, பார்த்துருக்கேன்.
அந்த அந்த டைரக்டரை வந்து கேட்டாங்க, 395 பிரிவு இருக்குது, ஆர்டிகிள் 15 ஏன் பேர் வச்சு? அதுதான் இந்த அரசியல் சட்டத்தின் இதயம். அப்போது இந்த 14வது பிரிவில் எல்லாரும் சமம், இன்னென்ன காரணத்துக்காக நான் வேறுபாடு காட்ட மாட்டேன், பொது சேவையில் நிச்சயமாக எல்லா விதமான வாய்ப்பும் மறுக்கப்படாது, எல்லாருக்கும் வாய்ப்பு உண்டு, தீண்டாமை கட்டாயமாக ஒழிக்கப்பட்டது.
சரி,
இப்படி இந்த 4 பிரிவும் முதல் முறையாக இந்த சமுதாயத்தை பிரட்டி போட்டு வேறு ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கான முதல் நடவடிக்கை. 4வது பகுதியில் எல்லா விதமான வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்றம் இதை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். சம வேலைக்கு சம ஊதியம் இப்போ ஒரு சட்டம் இருக்குது. கட்டாய இலவச கல்வி இப்போ ஒரு சட்டம் வந்திருக்கு. அப்போ ஒவ்வொரு சட்டத்தையும் நாடாளுமன்றம் நிறைவேற்றும் போது இந்த அரசியல் சட்டத்தில் சொல்லக்கூடிய வழிகாட்டும் நெறிமுறைகளை அவர்கள் நடைமுறைத்த ஆரம்பித்திருக்கார்கள். அதனால் 1950க்கு முன் 50க்கு பின் என்று பார்த்தால் 50க்கு முன் நாம் ஒரு அடிமையாக இருந்திருக்கிறோம் பல்வேறு காரணங்களால்.
50க்கு பின் யாரும் அடிமை இல்லை.
என்பது
நடைமுறையில் வந்து அடிமைத்தனம் இருக்கா இல்லையாங்கிறத விட சட்டப்படி யாரும் இல்லை. அதுதான் வந்து அவர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து சலுகைக்காக போராடவில்லை, எங்களுக்கு மனிதன் இன்னொருவனுக்கு தொண்டு ஊழியம் செய்வது என்பது தெரியாது என்பதை நான் நிலைநாட்ட வேண்டும். அப்போது முக்கியமான பிரச்சனை என்னென்னா, மக்களுக்கு இந்த அரசியல் சட்டம் என்ன வகையான மாற்றத்தை கொண்டு வந்திருக்குன்னு புரிய வைக்கணும். இதுக்கு முன்னாடி கூட இருந்திருக்கும், இதுக்கு முன்னாடி கூட எவ்வளோ இருந்திருக்கும். கல்வி கற்கும் உரிமை இல்லை. அப்போ கல்வி கற்கும் உரிமை இல்லைன்னு சொல்லும்போது இன்னைக்கு கல்வி கற்க முடியும். கல்வி கற்கிறது நீ காசு கூட கொடுக்கணும், கட்டாய இலவச கல்வி 14 வயது வரைன்னு சொல்லும்போது மிகப்பெரிய மாற்றத்துக்கு நம்ம முன் வந்திருக்கோங்கிறது தான் உண்மை. இதை உணராதவர்கள் சொல்வார்கள் என்ன உண்மையாக நடக்கலை, அப்படி அது கிடையாது. அதை தான் அம்பேத்கர் சட்ட தினம் அன்றைக்கு சொல்லியிருக்காரு, அரசியல் விடுதலை பெற்றுவிட்டோம், பொருளாதார விடுதலையும் சமூக விடுதலையும் பெறன்றதுதான் உண்மையான விடுதலை.
சமூக விடுதலையும்
இல்லை என்றால் இந்த அமைப்பே சிதறுண்டு போகும் சொல்லியிருக்கு. அதனால அடுத்த கட்டத்துக்கு நாம் நகர்வதற்கு இது ஒரு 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 ஸ்டெப்பிங் ஸ்டோன், ஒரு ஏணி.
அடித்தளமாக எஸ்
அந்த ஏணியாக பொருந்தணும். நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கை கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த நீதிமன்றத்தில் நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான சாதாரண மக்களுக்கு நாங்கள் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமையை பெற்றுக் கொடுத்துருக்குறோம்.
நிவாரணம் வழங்கியிருக்கீங்க,
நாங்களாம் அவங்களாம் இருக்கிற உரிமை. அவங்க நீதிமன்றம் வராமல் இருந்தால் இன்னும் நிலைமை மோசமாக இருந்திருக்கும்.
அது கிடைத்திருக்காது முதல்
ஒரு சாதாரண ஒரு பெண்மணி வந்து, கதிஜா பீவிங்கிற ரெண்டு பெண்மணி வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு தபால் கார்டு எழுதலாம். அந்த தபால் கார்டில் என்னுடைய கணவர் மின்வாரிய ஊழியர், அவருக்கு ப்ராவிடன்ட் ஃபண்ட் கொடுத்தார்கள், கிராச்சுட்டி கொடுக்கவில்லை, மின்வாரியம் கிராச்சுட்டி கொடுக்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள். அந்த தபால் கார்டை உச்ச நீதிமன்றம் ஒரு வழக்காக எடுத்துக்கொண்டு கதிஜா பிபி வழக்கில் அனைத்து மின்வாரிய ஊழியர்களுக்கும் கிராச்சுட்டி கொடுக்க வேண்டும் சொன்னாங்க.
சொன்னாங்க.
அப்போ அந்த பெண்மணி இந்த ஒரு கடிதாசை எழுதும்போது அப்படி நடக்கும்னு நினைக்கல. அப்போ இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றம் உலகத்திலே மிக வலிமை பெற்ற ஒரு நீதிமன்றம்.
மிகப்பெரிய
அதை வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, இதுதான் heart and soul of the Indian constitution அவர் சொல்லியிருக்காரு.
கான்ஸ்டியூஷன் என்று சொல்லி
இதயமாகவும் ஆன்மாவாகவும் இருக்குன்னு. ஒரு சாதாரண ஒரு பெண்மணி, ஒரு விதவை பெண்மணி ஒரு தபால் கார்டில் லட்சக்கணக்கான மின்வாரியர் ஒரு உரிமை பெற்றாங்கன்னா அது அவளுடைய சாதனை இல்லை, இந்த அமைப்போடைய.
சாதனை, மிகப்பெரிய சாதனை.
அப்போ வந்து இதெல்லாம் உணராமல் ஏதோ சமுதாய மாற்றம் வந்தது. நீதிமன்றத்தோட கடமை வந்து சமுதாய மாற்றம் கிடையாது. நீதிமன்றம் இருக்கக்கூடிய சட்டத்தை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் நீதிமன்றத்துடைய கடமை. ஒருத்தன் வந்து ஒரு அடிபட்டிருக்கான், தண்ணி கேட்குறான், தவிச்ச வரைக்கும் ஒரு பக்கத்துலேருந்து ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து கொடுக்கணும். அது இல்லை பெரிய டாக்டர் வரணும், அறுவை சிகிச்சை செய்யணும்னு வந்து யாரும் வெயிட் பண்ண மாட்டாங்க.
அதான்
அது மாதிரி இல்லை.
பண்ண மாட்டாங்க. அதான் ரைட்
இது வந்து ஃபஸ்ட் எய்ட். இந்த ஃபஸ்ட் எய்டில் பிழைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இருக்கா.
கிட்டத்தட்ட ஒரு 40-50% பேர் முதல் உதவியிலே பிழைக்க முடியும். அதுதான் இன்னைக்கு நீதிமன்றம் செய்கிறார்கள். அந்த முதலுதவிக்கு வழக்கறிஞர்கள் எவ்வளோ கடமையாற்றுறாங்கிறது தான் உண்மை.
1950க்கு பிந்தைய நாட்டினுடைய சூழலையும் அழகாக நீங்கள் அதை ஒப்பீடு செய்து காட்சிப்படுத்தினீர்கள்.
அதே போலவே நால்வருண் அடிப்படையில் சமுதாயம் எவ்வாறு இயங்கியது என்பதையும் தாங்கள் குறிப்பிட்டு சொன்னீர்கள். எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற வளாகம் ஜெய்ப்பூரிலே, அந்த நீதிமன்ற வளாகத்திலே மனுவுக்கு ஒரு சிலை நிறுவியிருக்கிறார்கள். அந்த சிலை அகற்றப்பட வேண்டும் என்று கூட போராட்டங்கள் எல்லாம் நடந்த பத்திரிகை செய்திகளை பார்த்தோம். அதை குறித்து உங்கள் கருத்து?
மனுநீதி வந்து இன்னைக்கு புதைக்கப்பட்டது. வர்ண நீதி கிடையாது, சமநீதி தான் நம்மளுடைய அரசியல் சட்டத்துடைய அடிப்படைன்னு சொன்ன பிறகு மனுவுக்கு விசித்திரமாக சிலை இருக்கிற ஒரு நீதிமன்றம் ராஜஸ்தான் நீதிமன்றம், எந்த பாதுகாப்பும் இல்லாது நமக்கு இந்த உரிமையெல்லாம் வழங்கிய பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு கம்பி வேலை போட்டு உள்ளே வச்சுருக்கோம், ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கோம்.
இந்த ஜெய்ப்பூர் நீதிமன்றம் கொடுத்துருக்கோம்.
ஆனால் இந்த ஆயுள் தண்டனையெல்லாம் கொடுக்காம எந்த நீதியும் மறுத்த ஜாதிக்கு ஒரு நீதின்னு சொன்ன மனுவுக்கு ஒரு சிலை வச்சுருக்கான், பாதுகாப்பே கிடையாது. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி 2 பெண்கள் அந்த சிலைக்கு தார் பூசினார்கள், மூஞ்சியில் கறி பூசினாங்க.
ஆமா, அது
அப்போ காவல்துறை அவங்களை கூட்டின்னு போய் கேட்டாங்க, என்ன இது மாதிரி பண்ணீங்க? அதுக்கு அந்த பெண்கள் சொன்னாங்க, எங்களை மனிதராக நினைக்காத ஒருவருக்கு ஒரு நீதிமன்றத்தில் எப்படி சிலை வைக்கிறீங்கன்னு கேட்டாங்க.
என்று கேட்டார்கள்.
அப்போ இந்த மனு நீதிங்கிறது சொல்கிறதுக்கு ஒரு சிலை வைக்கிறாங்க. ஆனால் அம்பேத்கருக்கு சிலை பல நீதிமன்றங்கள் கிடையாது. இப்போ தான் உச்ச நீதிமன்றத்தில் போன வருஷம் வச்சுருக்காங்க.
கிடையாது, வச்சிருக்காங்க.
போன மாதம் ஒரு 14 மாதங்களுக்கு முன்னால் குவாலியர் நீதிமன்றத்தில், மத்திய பிரதேச குவாலியர் நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி விருப்பப்படி ஒரு அம்பேத்கர் சிலை அங்கே வைப்பதற்கு முடிவு செய்தார்கள். அம்பேத்கர் சிலை ஏற்றி வந்த லாரியை 87 பிராமண வக்கீல்கள் தடுத்தார்கள். அப்போ எந்த சட்டத்தின் கீழ் அவர்கள் நீதிமன்றத்தில் தொழில் நடத்துகிறாங்களோ அந்த சட்டத்தையும் மறந்துவிட்டு அம்பேத்கருக்கு சிலை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்டை கதவை சாத்துறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் மீண்டும் மீண்டும் யோசிக்க வேண்டிய பிரச்சனை என்னன்னா, அம்பேத்கர் இந்த சட்டத்தை கொடுத்ததுக்காக நாம் அவரை பாராட்டுகிறோமா, அவருக்கு உரிய அந்தஸ்து கொடுக்குறோமா, இல்லை இந்த சட்டத்தையெல்லாம் மறுத்து இந்த சமுதாயத்தை ஒரு கீழ்த்தரமான சமுதாயத்தை இந்த நீதியை நாம் பாராட்டுகிறோமாங்கிறது தான். ஸோ மனு நீதிங்கிறது வந்து ஒரு குறியீடு, அதை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு வழக்கு போடப்பட்டது.
குறியீடு
அந்த வழக்கு இன்னும் முடிவுக்கு வரல.
முடிவு பண்ணல,
அதனால் அங்கே அவர் ரொம்ப பாதுகாப்போடு மனு இருக்கார், எல்லா பாதுகாப்போடும் அம்பேத்கர் இருக்காருங்கும் போது ஒரு நமக்கு அடிப்படையிலேயே சட்ட மாணவர்கள் உண்மையிலேயே அரசியல் சட்டத்தை சட்டக்கல்லூரியில் படிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல.
தெரியல.
ஏன்னா உண்மையிலேயே படிச்சிருந்தா அம்பேத்கரை கடவுள் ஆச்சு.
இது போன்ற
அவர் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, என்னை கடவுள் ஆக்காதீங்க, தனி மனித வழிபாடுன்னு. ஆனால் இந்த சட்டத்தை தீவிரமாக படிக்க ஒவ்வொருவரும் அம்பேத்கர் மீது இனம் தெரியாத மரியாதையை உண்டாக்கணும்.
உண்டாக்கும்.
அது வராமல் இருக்க ஒரு கேவலமான ஒரு நிலைமையை தான் நம்ம பார்க்கணும்.
அம்பேத்கரது முழுமையான பார்வையையும் அவரது பங்களிப்பையும் இந்திய வழக்குரைஞர் சமுதாயம் முழுதாக உள்வாங்கி அவர் விரும்பிய சமூக விடுதலையையும் பொருளாதார விடுதலையும் நோக்கி சமூகத்தை முன்னெடுத்து செல்வோம் என்று நாம் இந்த நாளில் நம்புவோமாக. தங்களது நேர்காணலில் கடைசியாக ஒரு கேள்வி. பல லட்சக்கணக்கான வழக்குகள் தேங்கி இருக்கக்கூடிய நிலையிலே தாங்கள் நீதி நாயகமாக பணியாற்றிய 7 ஆண்டுகளில் 1 லட்சத்துக்கும் நெருங்கக்கூடிய ஏறத்தாழ 96,000 வழக்குகளுக்கு தாங்கள் முடிவு கண்ட தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறீர்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. அந்த வகையில் தங்கள் மனதுக்கு மிகவும் நெருக்கமான, மிகவும் உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ளக்கூடிய தீர்ப்பு என்று எதை தாங்கள் சொல்ல விரும்புவீர்கள் நேயர்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக?
நான் வந்து முக்கியமாக போத்துமல்லிங்கிற ஒரு பெண்மணியோட வழக்கை தான் சொல்வேன். அந்த பெண்மணி திருவாரூரை சேர்ந்தவர். முதல் முறையாக இந்த சத்துணவு கூடங்களில் ஜாதி கடைபிடிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லும்போது திருநெல்வேலியிலிருந்து ஒரு பள்ளியை சேர்ந்தவர், நாங்கள் வந்து இங்கே ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த பெண்ணை சமையலராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னாங்க. அப்போ அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து அந்த பள்ளிக்கூடத்தை மூடுறதுக்கு ஒரு உத்தரவு போட்டார். அதை எதிர்த்து அந்த பள்ளி நிர்வாகி என்கிட்ட வந்தபோது நான் சொன்னேன், பள்ளிக்கூடத்தை மூணுனா 150 குழந்தைங்க கெட்டு போயிடும். அதே சமயத்தில் பட்டியலினத்தை சேர்ந்த பெண்ணை உள்ள அனுமதிக்காததும் தவறு, இதையும் நிவர்த்தி செய்யணும். பசங்களோட பள்ளிக்கூடம். நான் அப்போ ஒரு புதுசாக உத்தரவு போட்டேன். அந்த பள்ளி தலைவர்கிட்ட சொன்னேன், இந்த பெண்ணை நீங்கள் அனுமதிக்கவில்லை என்றால் நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு சிறப்பு அதிகாரி நியமித்து பள்ளிக்கூடத்தை நடத்துவோம். அப்போ வந்து ஒரு பள்ளியில் இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட குற்றச்சாட்டு வரும்போது நிவர்த்தி செய்ய முடியும். அடுத்த கட்டமாக இது வந்து 2007ஆம் வருஷம். 2008ஆம் வருஷம் இந்த சமையல் பணிக்கு ஆள் எடுக்கக்கூடிய பெண்களில் பள்ளிக்கூடத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னு போட்டாங்க. கிராமத்தில் பள்ளிக்கூடங்கள் அநேகமாக ஆதிக்க ஜாதிகள் பக்கத்தில் தான் இருக்குது. காலனி வந்து ஊரை விட்டு தள்ளி இருக்குது.
தள்ளி இருக்கு.
இந்த 1 கிலோமீட்டர் சுற்றளவு என்பது பட்டியலின மக்களை தள்ளி வைக்கிற ஒரு ஏற்பாடு. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, பக்கத்துலேயே இருந்தால் பசங்களுக்கு சமைச்சு போட்டுருவாங்க, ஸோ பசங்களுடைய சமையல் முக்கியம், அதனால் கிட்ட இருக்கிற வைக்கிறோம். அப்போ நான் கேட்டேன், இந்த டைலர் மாதிரி நீங்கள் இன்ச் டேப் வச்சு அளந்து பார்த்து படிப்பீங்களா? நீங்கள் எங்கேயோ 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டரில் தான் வராங்க. இந்த மாதிரி நீங்கள் 1 கிலோமீட்டர் அந்த விதி பட்டியலின மக்களை தவிர்ப்பதாக உருவாக்கப்பட்ட உட்கடையான ஜாதி பிரச்சனைன்னு நான் சொன்னேன். அந்த விதியை நான் ரத்து பண்ணேன். அதுக்கு அடுத்தது 3வது கட்டம் வந்தது. இந்த மாதிரி ஒரு ஸ்கூலில் நிவாரணம், அப்புறம் 1 கிலோமீட்டர் இதில் தர. ஏன் இந்த பணிகளில் இடஒதுக்கீடு இல்லை?
அடிப்படையான கேள்வி.
என்று கேட்டு
இடஒதுக்கீடு வந்து சில பேருடைய பொருளாதார முன்னேற்றம் பண்ணலாம். ஆனால் சமையல் கூடங்களில் பட்டியலின பெண்களுடைய சமையல் என்பது இந்த பொருளாதாரத்தையும் தாண்டி சமூகத்தில் ஒரு விதமான ஒருமைப்பாட்டை உருவாக்கும். பட்டியலின பெண் தயாரித்து உணவை பட்டியலின இல்லாத மாணவர்கள் உண்ணும்போது ஒரு விதமான ஜாதி கட்டுப்பாடு தளர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த போத்துமல்லிங்கிற வழக்குங்கிட்ட வந்தது. நான் அந்த வழக்கை பொதுநல வழக்காக மாற்றி சமையல் கூடங்களில் இடஒதுக்கீடு வேண்டும், அதில் பட்டியலின பெண்களை ஒதுக்க வேண்டும்னு சொல்லி நான் போட்டேன். தமிழ்நாட்டில் 94ஆம் வருஷம் சட்டத்தில் 18 விழுக்காடு பட்டியலின பெண்களுக்கு இருக்குது. இந்த தீர்ப்பு வந்து நான் 30ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2010ஆம் தேதி கொடுத்தேன். இதை கலைஞர் அரசாங்கம் அதை படித்துவிட்டு மேல்முறையீடுக்கு செல்லவில்லை. ஏனென்றால் அதுக்கு முன்னாடி நிறைய தீர்ப்பில் சமையல் கூடங்கள் வந்து பகுதி நேர வேலை, இடஒதுக்கீடு கிடையாதுன்னு தான் இருந்தது. உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஆனால் கலைஞர் நாம் சமூக நீதிக்காக கடமைப்பட்டவர்கள், இந்த தீர்ப்பை நிறைவேற்றும் சொல்லி ஜூன் 10ஆம் தேதி உத்தரவு போட்டார். உத்தரவு போட்டதை விளைவு இன்றைக்கு தமிழ்நாட்டில் 25,000 பட்டியலின பெண்கள் சமையல் வேலை பார்க்குறாங்க.
மிக்க
என்னுடைய 3 வருஷ அந்த முன்னேற்றத்தில் என்னால் ஒரு தீர்ப்பின் மூலம் ஒரு சிறிய மாற்றத்தை உருவாக்க முடியும். அந்த மாற்றம் லீப் ஃபார்வர்டு என்று சொல்லுவாங்க, ஒரு புலிப்பாய்ச்சல். அந்த இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான இடஒதுக்கீடு இந்தியாவில் எங்கேயும் கிடையாது.
Small step is a giant leap.
மாயாவதி அவர்கள் உத்தரப்பிரதேசத்தில் 4 மாவட்டத்தில் அதை கடைபிடிக்க முயன்றார்கள். அங்கே மக்கள் எதிர்ப்பினால் கைவிடப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் 25,000 பட்டியலின பெண்கள் இன்னைக்கு சமையல் கூடத்தை வேலை பார்க்குறாங்க.
சாத்தியமாக இருக்கிறது.
அதனால ஒரு அந்த பதவியை பயன்படுத்தி சமூக நோக்கத்தோடு செயல்பட்டால் இன்னும் பல அதிசயங்களை உண்டாக்க முடியும்.
நிச்சயமாக மாற்றத்தை கொண்டு வர முடியும். மிக்க நன்றி ஐயா, மிக்க நன்றி. மிகவும் உணர்வு பூர்வமான ஒரு நேர்காணலை நமக்கு நீதிநாயகம் சந்துரு அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். படிக்கின்ற கல்வியும் வகிக்கின்ற பதவியும் சிந்தனையின் பால் செயல்படுகின்ற வகையில் அமைகின்ற போது ஒரு மனிதன் நினைத்தால் என்னென்ன மாற்றங்களை சமுதாயத்தில் உருவாக்க முடியும் என்பதற்கு திரு சந்துரு அவர்களது பணியே மிகச்சிறந்த சான்று. உங்கள் அனைவர் சார்பாக அவருக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.